பதிமூணு வயசுல இளைய சன்னியாசியா, மடாதிபதியா, பீடாதிபதியா, பச்சிலம் பாலகனா அந்த குழந்தை பீடத்தை ஏற்றிருத்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கும்பகோணத்தை நோக்கி பயணப்படுறதுக்கு அப்படி பாதார விந்தங்களாக அப்படி நடந்து போன போது விழுப்புரத்தில் தங்கிட்டார். அந்த மண் மக்களையெல்லாம் தரிசிக்கணும்னு அவருடைய உள்ள கிடக்க, அதுவும் நம்முடைய புகழ்வாய்ந்த ஸ்ரீமடத்தினுடைய பீடாதிபதி வராருன்னு ஊரே திருவிழா கோலம், எங்கே பார்த்தாலும் ஒரே தோரணம், மாவளை மாக்கோலங்கள், மரியாதைகள் எல்லாம் பிரம்மாண்டமாக நடக்குது. இப்போ பெரியவா வரா அந்த பாட்டி வீடு. இந்த பாட்டி என்ன பண்ணிட்டா, பூர்ண கும்பத்தோட ஆரத்தி கரைச்சி வச்சு, முறுக்கு குழந்தையாது, இந்த மண்ணுக்கெல்லாம் மகான், மக்களுக்கெல்லாம் பெரிய மகாதேவர், ஞானிகளுக்கெல்லாம் ஞானி, ஜகத்தையே ஆளக்கூடிய ஜெகத்குரு, காமத்தையே படைத்த காமகோடி அல்லவா. அந்த குழந்தைய அப்படி ரிசீவ் பண்ணும்போது பெரியவா பார்வை பாட்டி மேலே பட, பாட்டியோடைய அந்த விழிகள் பெரியவா விழிகளில் பட, அவள் மனசு பேசினிச்சான், அன்னைக்கு நீ தானே முறுக்கு தர மாட்டேன்னு சொன்ன, இப்போ பூர்ண கும்பை வச்சு ஆர்த்தி எடுத்து கூப்பிடுற பார் அப்படின்னு ஒரு ஒரு அழுகிற நிலையில் அந்த பாட்டி மனசுக்குள்ளே நினைக்க, அதை பெரியவா புன்முறுவலோடு அக்செப்ட் பண்ண இந்த காட்சியெல்லாம் மகோ உன்னதம், மகோ உன்னதம்.